Hello friends, நம்ம இன்றைக்கி எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா திருப்பரங்குன்றத்தில் இருக்க காசி விஸ்வநாதர் மலைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். நியர்லி செவன் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்ப்போம். சைடில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. வாங்க போய் மேலே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே கொஞ்சம் லைட்டாக வீடியோ ஷேக் ஆகிருக்கும். ஏன்னா இது மழைனால லைட்டாக அங்கிட்டும் இங்கிட்டும் சாஞ்சு சாஞ்சு இருக்குது. அதனால் ஒழுங்காக என்னால் வீடியோ எடுக்க முடியல. பாதி பேர் இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம இருக்கிறது திருப்பரங்குன்றம் மலையில தான். மேலே போய் பார்ப்போம். ரொம்ப ஹைட்டாக இருக்குது, நடக்க முடியல.
நம்ம எவ்வளோ தூரம் நடந்து வந்தோம்னு பார்த்தா ரொம்ப ஹைட்டாக இருக்குது. மழை பெஞ்சதில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அந்த சைட்லாம் மரம்லாம் குட்டி குட்டியாக தெரியுது. வாங்க மேலே போவோம்.
வரும்போது சறுக்கு மரம் மாதிரி வச்சுருந்தா சரிஞ்சு சரிஞ்சு இருந்திருக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நூற்றி எழுபது படியே வந்திருக்கு. பின்னாடி காட்டுறே பாருங்க, மொத்த சிட்டின்னு தெரியும் போல இங்கேருந்து பார்த்தா.
நம்ம எங்கேருந்து நடந்து வந்தோம் பாருங்களே, செம்ம ஹைட்டில் இருக்கோம். நம்ம இப்படி பாதியில் இருக்கும் போதே செம்ம ஹைட்டாக இருந்துச்சுன்னா அப்போ ஃபுல்லாக நம்ம மேலே ஏறி பார்த்தோம்னா வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், இங்கே இருக்க அப்படியே பில்டிங்லாம் குட்டி குட்டி எறும்பு மாதிரி தெரியுது பார்க்கவே. அங்கே பாருங்க தண்ணிலாம் செம்மையாக இருக்குது. மேலே போவோம். சத்தியமாக முடியலை, சத்தியமாக என்னால் முடியலை. நாக்கெல்லாம் தள்ளுது, தவந்து வர வேண்டியதாக இருக்குது. இப்போ இன்னும் எழுபது படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க போவோம். எழுபது படின்னு தான் சொன்னாங்க, குறையவே மாட்டேங்கிது, போய்கிட்டே இருக்கு. காப்பாத்துங்க யாராச்சும்.
ஒரு மணி நேரம் வீடியோ பாட் பாட்டா போடணும் போலயே. வரது எப்படி வருது? இறங்கும் தண்ணி ஊற்றாதான் ஒரு மாதிரி வருது பாருங்க. ஐநூற்றி தொண்ணூறாவது படி ஏறுறோம் ஏறுவோம் பாருங்க. இந்த படி அந்த படி, நம்ம அந்த படியிலே ஏறுவோம்.
பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. இங்கேருந்து பார்க்க மொத்த சிட்டியும் அப்படி தெரியுது. எப்பா இங்கே பாருங்க, ஃப்ளைட் போகுது. மதுரை ஏர்போர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கு. இப்போ கீழே இறங்குது பார்த்தீங்களா? அது கீழே இறங்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கோயில் வந்துருமா. வாங்க போவோம். நீங்கள் எல்லாரும் யோசிச்சது தான் நானும் யோசித்தேன். இது கீழே என்ன இருக்குன்னா தண்ணி போகுது பாருங்க. ஒரு வழியாக கோயில்கிட்ட வந்தாச்சு. எப்பா நடக்க முடியல, கால்லாம் வலிக்குது. உள்ளுக்குள்ள செம கூட்டம், நிற்கிறதுக்கே இடம் இல்லை. அதுக்குள்ளே தான் நாங்கள் எல்லாரும் சாமி கும்பிட போய்கிட்டு இருக்கோம். வாங்க போவோம். நானும் சாமியெல்லாம் வீடியோ எடுக்கலான்னு தான் உள்ளே வந்தேன். ஆனால் கடைசியில் உள்ளே எடுக்கிறதுக்கு பர்மிஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் வீடியோ எடுக்கலை. பாருங்கள், ஹைட்டான அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் அப்படியே குட்டி குட்டியாக தெரியுது அழகா. இப்போ நம்ம மேலே இருக்க மச்ச முனிவரை கும்பிட்டுட்டு வந்தோம். இப்போ முருகனை கும்பிட போகிறோம். வாங்க போவோம். இந்த இடத்துல ஒரு விநாயகர் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல முருகன். இந்த இடத்துல தான் மச்ச முனிவர் சித்தர் வந்து மீனா இருக்கிறாரு. அவரை பார்த்தா நம்மளுக்கு அவர் ஆசீர்வாதம் பண்ண மாதிரியா. இங்கே தண்ணி ஆடுது பார்த்தீங்களா? எங்கள் நாங்கள் பார்த்தோம் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஃபுல்லாக உங்களுக்கு தகரம் மாதிரி தான் போட்டிருக்காங்க. அதில் தான் நடந்து போனோம். அதில் ஒரு ஆள் ரெண்டு பேர் அது மாதிரி தான் நடக்க விட்றாங்க. எனக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. நான் போகும்போது என்னைய விடலை வீடியோ எடுக்க. இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம் கீழே. வாங்க கீழே போய்வோம். பாருங்கள், அங்கே எல்லாருமே நின்று செல்ஃபியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் செல்ஃபி தான் எடுக்கிறாங்க. பாருங்கள், அங்கே கூட செல்ஃபி தான் குரூப்பாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வீடியோ முடிஞ்சுச்சு. பாய் பாய்.